Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது மூங்கில் cotton saree collections பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த மூங்கில் cotton saree collections 1380 ரூபாய் இருக்கக்கூடிய saree collections. So இது மாதிரி உங்களுக்கு ஜரி பார்டர்லாம் மாறுது. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் ஆஃப் ஜரியும் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரியான ஜரி பார்டரும் இருக்குது. ஒரே மாதிரி கலர்ஸ்லேயும் நிறையா இருக்கும்க்கா, கொஞ்சம் ஸ்லைட்டாக சேஞ்சஸ் இருக்கும். லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸ்டஃப் நல்லா சாஃப்டாக இருக்குது, காட்டுங்கக்கா. ஸோ இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகேங்கக்கா. சாரி உள்ள ஃபுல்லாமே இது டிசைன் ப்ளெயினாக தான் இருக்குது. அங்கங்கே குட்டி குட்டி புட்டாஸ் வர மாதிரி மூங்கில் காட்டன் சாரீ. கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு பார்டரும் முந்தானையும் வந்துடுது, ப்ளவுஸும் வந்துடுது.
ஹரியா ஆ ஆ என்ன கட்டுவாங்கன்னு தெரியும்ல. காட்டன் தானே காட்டுறேன் நாங்கள் காட்டன்.
லுக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த cotton sarees விரும்புகிறவங்க, நல்லா ஜரி பார்டரில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி எடுக்கலாம். இந்த முந்தானை, ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன்.
வேணுமா?
சரிங்கக்கா.
வேணுமா? வச்சிருக்கவா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு லைட் ஷேட் பார்க்கலாம்.
நீங்க தனியா
இது முந்தானை,
முடியுமா?
இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே ரொம்ப அழகான லைட் ஷேட் ஆஃப் ஒரு சாண்டிலில் பிங்க் பார்டரோட ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் சாரீ, மூங்கில் காட்டன்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம அதில் ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்த்துட்ருக்கோம்.
பின்னால பின்னால அமுதா அமுதா வெள்ளையா காட்டுறேன், வெள்ளையா காட்டுறேன்.
இந்த பார்டர்லாம் பாருங்கள், வேறு வேறு மாதிரி டிசைனில் இருக்குது.
யார் வேணும்?
இது காட்டுங்க.
வந்துட்டாங்களா அவங்க?
இந்த மாதிரி ஒரே மாதிரியில் ரெண்டு பீசஸ்லாம் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸாக வரீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் இருக்குது. ஓகே,
பொம்பளைலா?
ஸோ அடுத்து ஒன்று பார்க்குறோம். இது வந்து முந்தான கல்யாணி காட்டன் லுக்கில் இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இது டிசைன். ஸோ பட்டு மாதிரி எனக்கு சாரீ ரம்ஜானுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான மூங்கில் cotton sarees ட்ரை பண்ணலாம். நிறைய கலர்ஸ் இருக்குங்க பாருங்கள். அதெல்லாம் லைட் கலர்ஸ் பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் காட்டணும்னா நமக்கு ஒரு வீடியோ பத்தாது, அவ்வளோ கலர்ஸ் இருக்குது. ஸோ ரேண்டமாக பிடிச்ச கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆரஞ்சு பார்ப்போமா? உங்கள் ஆரஞ்சு வித் பிங்க் பார்க்கலாம். இது காட்டுங்கக்கா, நம்ம ரேண்டமாக பிக் பண்ணுவோம்.
காக்கா
இது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னா ஒரே கலர்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக ஒரு சில கலர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃபேவரட் பெப்சி ப்ளூ இருக்குது. இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகேங்க்கா, சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, எல்லா சாரிலையுமே உள்ள பேப்பர் வச்சுருக்காங்க கிரிப்புக்கு. சாஃப்டாக இருக்கும். எனக்கா துவச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாயிரும்.
சாப்பிட்டாரும்பா.
டீச்சர்ஸ்லாம் கட்டலாம், காலேஜ் டீச்சர்ஸு, ஸ்கூல் டீச்சர்ஸு, ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம கட்டிட்டு போகிற ஒரு காட்டன் சாரீஸாக கண்டிப்பாக அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும்.
ஏன் இங்க வா.
நார்மலாக கூட நீங்கள் வியர் பண்ணலாங்க. 1380 ஒரு சில்க் டச்சில் இருக்கக்கூடிய cotton sarees. அழகான கலர் இது பார்க்கலாம் இப்போது. ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு.
லூசு.
ஸோ இந்த கலர் தாங்க எனக்கு ஃபேவரட், சூப்பராக இருக்குது. இதில் உருவம் வருது. ஸோ நீங்கள் உருவம் வேணான்றவங்க வேறு வேறு பேட்டர்ன்லலாம் உங்களுக்கு உருவம் இல்லாமலாம் இருக்குது, நீங்கள் அப்படி ட்ரை பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டார்க் கலர் பார்த்தோம், அடுத்து ஒரு லைட் கலர் பார்த்துருவோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு 1380 தான். ஸோ இதெல்லாம் நல்லா உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் லுக் இருக்குங்க. கலர் காம்பினேஷனும் ரொம்ப நல்லா இருக்குது. Light shade with dark shade காம்பினேஷனில் டார்க்கர் ஷேடில் வந்து உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகேங்க, சாரீ ஃபுல்லாமே லைட் சாண்டில் ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த ஆரஞ்சாகவும் இல்லை, இந்த சாண்டலாகவும் இல்லை, ஒரு மாதிரி மிக்ஸ்டு கலரில் நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்குது. இதை பார்த்துருவோம். ஸோ இந்த மாதிரி சாலிடாக வேணால் இப்படி எடுக்கலாம். இது வந்து ஒரு டபுள் ஷைனிங் ஷேடட் ஒர்க்கு வந்திருக்கு. இது முந்தான,
இது ப்ளவுஸ் பீஸ்.
இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே அந்த ஷேடட் ரொம்ப அழகாக இருக்குது. டபுள் ஷேடட் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ட்ரெடிஷ்னல் லுக்கில் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் எடுக்கலாம். அது ஒரு மாதிரி எல்லோயிஷ், இது ஒரு மாதிரி ஆனியன் பிங்க்கு. ஸோ நிறையா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸாக தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸ், புது வீடியோஸ், புது அப்டேட்ஸோட உங்களுக்கு டெய்லியும் தான் நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ ரம்ஜான் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் நாச்சியார்ஸில். ஸோ இந்த கூட்டத்தில் உங்களுக்கு பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் கொடுக்குறது நம்ம சேனல் தான். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் Assalta Vaangalam Vaanga kalakal collections ரெண்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் உங்களை தேடி வரும். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.